ஒருத்தர் மாட்டிருக்காரு, கரிக்கஞ்சி குரூப் மன்னிப்பு மன்னன். ஆதன் தமிழ் சேனலுக்கு வந்து சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு, பேசியிருக்காரு. நாங்க இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல, எங்களோட அடி உக்கிரமா இருக்கும். விஜய் என்ன பெரிய வாய்க்கு வந்தது வாய்க்கு வந்தது பேசிட்டு இருக்காரு. ஒருத்தர் சொன்னாரு, தம்பி விஜய் வந்து விஜயை வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து தாக்கிறதுக்கு வந்து ஒன்னும் பெரிய ரீசன்லாம் கிடையாதுப்பா, அவங்களோட வாக்கு வங்கி மொத்தமா சரிய போகுது. எட்டு சதவீதம்ன்றதெல்லாம் வந்து பொது பல பல காலங்களை வைகோ வாங்கியிருக்காரு, பல கட்சிகள் வாங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு கட்சிக்கும் வேணான்றவங்க ஓட்டு போட்டு தான் அப்படி வந்திருக்கு. அது இல்லாம விஜய்க்கு நீ வந்து மக்களோட ஆதரவு பெருகிட்டு இருக்கு. இப்பவே வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து வாக்கு சதவீதம் இருக்கிறதா கருத்து கணிப்புகள் சொல்றாங்க. இதுல முதல்ல வந்து மண்டை உடைய போறது வந்து நாம் தமிழர் கட்சியோட வாக்குகள் தான் இந்த பக்கம் வரப்போகுது. அவரோட வாக்கு சதவீதம் ஒண்ணுல இருந்து ஒன்றரை சதவீதத்துக்கு மாறப்போகுது. அந்த வெளிப்பாடு, அந்த கோபத்தின் வெளிப்பாடு, பயம். ஏன்னா இவங்களால வசூல் பண்ண முடியாதுல்ல. திரும்ப வந்து நாங்க வந்து கட்சியை சந்திக்க போறோம், கட்சியை வந்து கொண்டு போக போறோம், மறுபடியும் வந்து தமிழ் தேசியத்தை உருவாக்க போறோம், நாங்க பிரபாகரனின் பிள்ளைகள்னு சொல்லி நாடு முழுக்க வந்து உண்டி கொடுக்க முடியாதுல்ல, வசூல் நின்றுடும்ல, அப்புறம் சோத்துக்கு என்ன பண்ணுவாங்க? இந்த பயம்தான் காரணம், இந்த அச்சம் தான் காரணம். நேற்று ஒண்ணும் இல்ல, சவுக்கு மீடியால வந்து ஜெகதீசன், அந்த கட்சியில இருந்து வெளியே வந்த ஜெகதீசன் அவர்கள் பேசுறாரு, புட்டு புட்டு வச்சிருக்காரு அவர். ஒரு விஷயம், அது என்னோட கருத்துக்கள்ல, அந்த கட்சியில பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பயணித்த ஆட்கள்ல அவரும் ஒருத்தர். அவர் போட்டு பொழந்து வச்சிருக்காரு. இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்கே அவ்வளவுதான். மாசம் மாசம் பேடிஎம் பண்ணுங்க, கிரெடிட் ஆகிற மாதிரி எவ்வளவு பணம் வருது, இவங்க எங்கெங்கெல்லாம் வசூல்ல ஈடுபட்டிருக்காங்க, எங்கெங்கெல்லாம் பணம் வாங்குறாங்கன்றதெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறாரு. இதெல்லாம் மக்கள் பார்க்க மாட்டாங்களா? இதெல்லாம் சரிய போகுது. எனக்கு உண்மையாலே வந்து அண்ணன், நான் மரியாதையாவே பேசுறேன், அண்ணன் சாட்டை துரைமுருகன் பேசுறதை பார்க்கும்போது எனக்கு உண்மையாலே மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா அவங்க அவ்வளவு விரக்தியின் வெளிப்பாடாக, கோபத்தின் வெளிப்பாடாகத்தான் திமுக காரன் கூட இந்த அளவுக்கு ஒரு எதிர்வினை ஆற்றுவானான்னு தெரியல, இவங்க அந்த அளவுக்கு ஒரு எதிர்வினை ஆட்டிட்டு இருக்காங்க. நாங்க அடிக்கவே ஆரம்பிக்கல, நாங்க போடவே ஆரம்பிக்கல, நாங்க யார் தெரியுமா, ஏ என் பையன் ஜட்டி போட்டு வந்தா நீங்க எல்லாம் கேலிடான்னு சொல்லுவாங்க பார். அந்த மாதிரி இவங்க ஜட்டி போட போயிருக்காங்க. இப்போ உள்ள வந்துட்டாங்கன்னா அங்கிள் அங்கிள் பயமா இருக்குது அங்கிள், எதனா பண்ற போறீங்க அங்கிள், டேய் போயிடே உங்களை மாதிரி ஆயிரம் பேரை பார்த்துட்டாங்க இங்க வந்திருக்கிறோம், நீங்க எல்லாம் ஒரு ஆளா எங்களுக்கு? உங்க கட்சிக்காரனே உங்களை மதிக்க மாட்டாங்க, கேண்டிடேட்டுக்கு ஆளை போட்டு காசை கலெக்ட் பண்ற ஒரு கேடுகட்ட கட்சி வச்சுக்கிற நீங்களே இவ்வளவு பேசும்போது தன்னம்பிக்கையா மக்களோட நம்பிக்கையை சம்பாரிச்சு உழைச்சு அவர் சொந்த பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இன்னைக்கு கட்சியை நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிற எங்க தளபதிக்கு எவ்வளோ இருக்கும். இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது காய்ஸ். இவங்களெல்லாம் நம்ம தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும். நேற்று அந்த காணொலி பார்த்தேன், இவர் ஒண்ணு கேட்கற மாதிரி கேட்பாரா, இவர் பேசுற மாதிரி பேசுவாரா, நாங்க அடிக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க ஜட்டி போட்டு வர இருங்கடா சொல்லி பேசிட்டு இருக்கான். நீ என்ன வேணா பண்ணிட்டு வா, உன்னால ஒரு ஆணியை கூட பிடுங்க முடியாது என்பதை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.